இப்போ கிராப்லாம் வந்து தூசி இல்லாமல் கொண்டு வரதுக்கு வந்து இந்த வண்டி வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு. அந்த கிளியரன்ஸ், அந்த ஃபேனோட வேக்யூம் நல்லா பக்காவாக இருக்கும். அதனால் வந்து அந்த கிளியரன்ஸ் பக்காவாக இருக்குங்க. அதனால் வந்து இதனோட ஸ்பீடு, இப்போ இந்த வண்டி என்ன, இப்போ வண்டி ஓடினா ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா, பொருள் ஏதாவது உடையுமா அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர். அந்த ப்ராப்ளத்தை பற்றி நீங்கள் பயப்படவே தேவையில்ல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பொருளும் உடையாது, எந்த ப்ராப்ளம் வந்தது கிடையாது. ஏன்னா நான் ஓட்டியிருக்கேன், நிற்காம ஒரு 100 மணி நேரம் 150 மணி நேரம் கூட நம்மளாம் ஓட்டியிருக்கோம். நம்மளுக்கு எந்த ப்ராப்ளம் ஆனது கிடையாது. பக்காவாக மெயின்டைன் பண்ணி தான் நாங்கள் ஓட்டிகிட்டு இருக்கோம். கிரீஸை வந்து ப்ராப்பராக வந்து ஒரு 9 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு 10 மணி நேரம் ஓடிச்சுன்னா ப்ராப்பராக கிரீஸ் அடிச்சிருங்க. கிரீஸ் அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பக்காவாக இருக்கும். பேரிங் வந்து போகாது. மொத்தம் 41 பேரிங் இந்த வண்டியில். 41 பேரிங்கில் எல்லா பேரிங்க்கு வந்து இந்த பேரிங் இருக்கு பார்த்தீங்களா, 1 2 3 4 5 6 7 8. இது வந்து ஆடுபோட்டி பேரிங் இருக்கு பார்த்தீங்களா, இது ஆடுபோட்டி பேரிங். இந்தாண்டா அண்டாண்டியும் ஆடுபோட்டி பேரிங் தனியாக. இது ஆடுபோட்டி கை ஆடுறதுக்கு வந்து இந்த பேரிங்க்கு வந்து அதிக யூஸ்ஃபுல்லாக இருக்காது. இது எதுக்காக சொல்கிறேன்னா இந்த பேரிங்க்கு அதிக யூஸ்ஃபுல்லே இருக்காது. இந்த பேரிங் வந்து நார்மலாக அதிகம் போகாது. உங்களுக்கு எந்தெந்த பேரிங் போகும் போகாதுன்றதுக்காக உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இந்த பேரிங் அவ்வளோ சீக்கிரம் போகாது. ஏன்னா இதுக்கு அடிப்புத்தன்மை கம்மி. ஆனால் கீழே இருக்குது பார்த்தீங்க கை, இந்த கை வேகமாக போய் வர கை இது. இந்த பேரிங் என்ன பண்ணணும்னா அடிக்கடி போகும். அதுக்கு நீங்கள் ப்ராப்பராக க்ரீஸ் வைக்கணும். எப்படி க்ரீஸ் வைக்கிறதே தெரியாத சில பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. இந்த கப்பை ஓப்பன் பண்ணி இது உள்ள க்ரீஸ் வச்சிருங்க. இந்த பேரிங்க்கு வந்து யூஸ்ஃபுல் வந்து இருக்கும், ஆனால் அவ்வளோ சீக்கிரம் போகாது. ஆனால் வந்து க்ரீஸை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்க. ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிங்கன்னா தான் இந்த பேரிங் போல் கண்ட்ரோலாக நம்மளுக்கு இருக்கும். இதில் இந்த சீல் இருக்குது பார்த்தீங்களா, சீலை என்ன பண்ணுறீங்கன்னா யாருமே வந்து இந்த வழியால் கிரீஸ் இறங்கணும்னு சொல்லிட்டு சீலை உடச்சிடாதீங்க. சீலை உடச்சிட்டிங்கன்னா டஸ்ட் ஏறி சீக்கிரமாக அந்த பேரிங் போயிடுங்க. ஆனால் இதில் ஒரு பேரிங் போயிட்டா கூட நீங்கள் மல்லாட்டை ஓட்ட முடியாதுங்க. அதை நல்லா ப்ராப்பராக பார்த்துங்க. இதில் ஒரு பேரிங் போயிட்டா கூட மல்லாட்டை ஓட்ட முடியாது. மல்லாட்டை ஃபில்டர் நிறுத்திட்டு தான் நம்ம வீட்டுக்கு வரணும். ஏன்னா இந்த வேலை இந்த கிளறு திறன் இல்லைன்னா மல்லாட்டை ஓடவே ஓடாது. அதனால் ஒவ்வொரு பேரிங்க்கு வந்து ப்ராப்பராக கிரீஸ் அடிங்க. அப்போ தான் வந்து வண்டி உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதோட இந்த பேரிங் சொன்ன வேலை முடிச்சிச்சிங்களா, அதில் இந்த ஆடுபட்டி பேரிங் இதே ஒரு பேரிங் இருப்பாருங்க. மொத்தம் 4 கை. இது எதுக்கு உங்களுக்கு கைன்னு சொல்கிறேன்னா, கைன்னு சொன்னால் தான் உங்களுக்கு சில பேருக்கு கிளியராக தெரியுறதுக்காக சொல்கிறேன். 4 ஆடுபட்டி பேரிங் இது. இந்த பேரிங் இதை அவுத்துட்டு இதில் கிரீஸ் வச்சிங்கன்னா பேரிங் பக்காவாக இருக்கும். அதோட இதே இந்த 2 பேரிங் இருக்கு பாருங்க. இந்த 2 பேரிங்க்கு வந்து அவ்வளோ வேலை இருக்காது. இது அவ்வளோ சீக்கிரம் போகாது. இதெல்லாம் வந்து நார்மலாக ஓடுறது தான். இதை கிரீஸ் ஆனால் ப்ராப்பராக அடிச்சிங்க, இது அவ்வளோ சீக்கிரம் போகாதுங்க. இது உங்களுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்ல இந்த 2 பேரிங் பொறுத்தளவுக்கு. அதோட இந்த பேக்கில் இருக்கிற பேரிங் பயப்பட தேவையில்ல. இதில் நீங்கள் ஒரு 30 மணி நேரம் 50 மணி நேரம் ஓட்டு கூட இதை அவுத்துட்டு இதை உள்ள கப்பில் கிரீஸ் வச்சிங்கன்னா அது பயப்பட தேவையில்லைங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. இதை பற்றி நீங்கள் பயப்படாதீங்க அந்த பேரிங் பற்றியும். அதே போல் இப்போ நடுவில் ஒரு பேரிங் இருக்கும். மெயினாக உங்களுக்கு சொல்லிடுறேன், இந்த நடு பேரிங்கை என்ன ப்ராப்ளம் ஆகும், இந்த பேரிங்கை கிரீஸ் அடிக்க விட்டா என்ன ஆகிடும் சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேங்க. மெயினாக வந்து இந்த பேரிங் வந்து ப்ராப்பராக பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த மேலே ஒரு நிப்பிள் இருக்கும், அந்த நிப்பிள் அவுத்து போட்டுறாதீங்க. ஏன்னா டஸ்ட்டு அதிகம் ஏறுற இடம் அது. டஸ்ட்டு ஏறிச்சுன்னா அந்த உள்ளே அடைச்சிக்கிச்சுன்னா கிரீஸ் ஏற முடியாத போயிடும். நீங்கள் ஓட ஓட அது மட்டும் ஓடின்னு தான் இருக்கும். ஆனால் அந்த பேரிங் போயிடுச்சுன்னா பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். அந்த பேரிங் போயிடுச்சுன்னா இதை அவுக்கணும், இதை ஃபுல்லாக அவுத்து அவுத்து வெளியே எடுக்கணும். இங்கே இருக்கிற பேக்கில் இருக்கிற அச்சியை வந்து அவுத்து வெளியே எடுக்கணும். அது உள்ளே ஒரு பைப் இருக்கும், அந்த பைப்பை அவுத்து வெளியே எடுக்கணும்.
எடுத்துகிட்டு தான் இங்கேருந்து உரியும் போய் தான் அந்த பேரிங் எங்கே அடிச்சுன்னு வரும். அதனால் அந்த ரிஸ்க் வேணாம், அதை ப்ராப்பராக வந்து கிரீஸ் அடிச்சிங்க. ஓகேங்களா? அதோட வந்து இந்த பேரிங் வந்து இங்கே ரெண்டு பேரிங் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் ப்ராப்பராக கிரீஸ் அடிச்சிருங்க. ஏன்னா வந்து இந்த வண்டியிலே அதிக வேலை வாங்குறது இந்த 4 பேரிங் தான். இந்த 4 பேரிங்க்கு ப்ராப்பராக கிரீஸ் அடிச்சிருங்க. கிரீஸ் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் போகாது. அதனால் அந்த 4 பேரிங்க்கு ப்ராப்பராக கிரீஸ் அடிச்சிருங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த செயின் டைப்பில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த செயின் டைப் மாடலில் வந்து இங்கே ஒரு ஓப்பன் இருக்கும். அதை நான் உங்களுக்கு அந்த வண்டியில் காட்டுறேன். அந்த உள்ள கிரீஸு இங்கே இதுக்குள்ளே இருக்கும் 2 பேரிங், அது யாருக்குமே தெரியல. அது உள்ளே இருக்கிற பேரிங்க்கு நீங்கள் ப்ராப்பராக கிரீஸ் அடித்தாதான் அது வந்து வேஸ்டேஜ், வண்டியோட ஸ்பீடு வந்து பக்காவாக இருக்கும். அது இல்லைன்னா அந்த ஹீட் ஆகி உள்ள பேரிங் போயிடுச்சுன்னா நம்ம எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணுற நிலமை வந்துருங்க. அது ப்ராப்பராக கிரீஸ் அடிச்சிங்க. அதோட விட்டால் இதில் வந்து மெயினாக வந்து இந்த ஆடு போட்டி வந்து அதிக வேலை வாங்குறது வந்து இந்த ஆடு போட்டியோட பேரிங் தான். சரி பார்த்தீங்களா, ஆடு போட்டி பேரிங்கு. இந்த ஆடு போட்டி பேரிங் தான் அதிக வேலை வாங்குறது. இந்த அதிக இதை என்ன பண்ணுறீங்க, ஒரு 10 மணி நேரத்துக்கு இந்த கப்பை அவுத்து, ஒரு 10 மணி நேரத்துக்கு உள்ள கிரீஸ் வச்சிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சுங்க, பக்காவாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வராது, அழகாக ஓட்டலாம். அதில் இன்னொன்று ஒன்று சொல்லிடுறேங்க. இந்த இதை பார்த்தீங்களா, இந்த தலை இது இருக்குது பார்த்தீங்களா, இது கொஞ்சம் ஷேக் ஆனாலும் வண்டியை உடனே ஸ்டாப் பண்ணுறேங்க. உடனே ஸ்டாப் பண்ணிட்டு அந்த ஷேக் எதனால் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது உள்ளே வந்து காலி ஆகிட்டு இருக்கணும், இல்லை லூஸ் ஆகிட்டு இருக்கணும். இந்த போல்டு லூஸ் ஆகிட்டு இருக்கும். அந்த போல்டை டைட் பண்ணி தான் நீங்கள் ஷேக் இல்லாமல் ஓட்டணும். நீங்கள் அந்த ஷேக்கோட ஓட்டிங்கன்னா என்னென்ன ப்ராப்ளம்னு கிளியராக சொல்லிடுறேன் பார்த்துங்க. முதல்ல ஆடு போட்டி பெல்ட்டு தேயும். அதை ஒரே ஒரு ஷேக் ஆனால ஆடு போட்டி பெல்ட்டு தேயும். நெக்ஸ்ட்டு இது உள்ளே இருக்கிற பேரிங், இந்த பேரிங் போவோம். இந்த பேரிங் போன உடனே இந்த கை உடையும். இந்த கை உடைஞ்ச உடனே இந்த இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த காது கட்டாகும். இந்த காது கட்ட உடனே இந்த ஷாஃப்ட்டு கட்டாகும். சாதாரண ஒரே சின்ன விஷயம் தாங்க. இது தலையாட்ட ஆரம்பிச்சதுன்னா இத்தனை ப்ராப்ளம் வைக்கிங்க. அதனால் ப்ராப்பராக பார்த்துங்க. அதை மட்டும் உங்களுக்கு வண்டி வந்து நல்லா ஓடணும், ஒரு கிராப் நல்லா ஓடணும்னா ஆடு போட்டியோட கெப்பாசிட்டி பக்காவாக பார்த்துக்கணும். ஆடு போட்டியோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா பக்காவாக ஓடுங்க. இந்த ஆடு போட்டி பெல்ட் வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 100 மணி நேரம் மல்லாட்டை ஓட்டினீங்கன்னா ஒரு 100 மணி நேரம் ஓடுங்க. அந்த 100 மணி நேரத்துக்கு ஒரு அந்த பெல்ட்டை மாற்றிட்டீங்கன்னா உங்களை ஆடு போட்டியோட ஸ்பீடு வந்து கெப்பாசிட்டி பக்காவாக ஓடுங்க. அதனால் பெல்ட்டை வந்து 100 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஆடு போட்டி பெல்ட்டை மாற்றிடுங்க. அப்போ தான் வண்டியோட ஸ்பீடாக இருக்கட்டும், எல்லாமே ஆடு போட்டியோட ஸ்பீடு இருக்கட்டும், இந்த ஆடு போட்டி பக்காவாக ஓடினா மட்டும்தான் உங்களுக்கு பொருள் தரமாக வரும். அதனால் இந்த பெல்ட்டை வந்து மாற்றிடணும். அது பெல்ட்டு மாற்றுறதுக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு மாற்ற தெரியாதன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது ஒரு வீடியோவை போட்டு விட்றேன். நான் ஆல்ரெடி நிறையா வீடியோ போட்டிருக்கேன் அந்த பெல்ட்டுக்காக. அது மாற்ற தெரியல சொல்லுங்கள், போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து வந்து இதுக்குள்ளே ஒரு பேரிங் இருக்குங்க. இதை நான் நிறையா வீடியோ சொல்லுவேன், ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல. இப்போ நீங்கள் புதுசாக யாராவது வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாலும் அதனால் தெரியட்டும் சொல்கிறதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்குள்ளே ஒரு பேரிங் இருக்கும், இது இந்த சந்தில் இருக்கும். இந்த ஹோல்ஸில் வந்து கிரீஸை வந்து ஒரு அரை கிலோ கிரீஸ் ஏறும் மேக்ஸிமம். எல்லாருமே புது வண்டி எடுக்கிறவங்க எல்லாருமே சரிதான், போன உடனே புது வண்டியில் ஒரு அரை கிலோ கிரீஸ் ஆகும். அந்த கிரீஸை உள்ளே ஏற்றி விட்ருங்க. அதை ஏற்றி விட்டோம்னா பிரச்சனை இருக்காது. ஆனால் கிரீஸ் ஓட்டாத வண்டி ஓட்டாதீங்க, அது ஓட ஓட அது பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். ஓகேங்களா?
2023 ஃபஸ்ட்டு மாடலில் வந்து அல்லர் வந்து மேலே அள்ளி மேலே வந்து உள்ளந்த இந்த டைப்லேயே போடுற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதனால் சில காரணத்தினால நம்ம மாற்றி வச்சுப்பேன். எதுக்காகனா அந்த அல்லரை எல்லாருமே போல்டோட அட்ஜஸ்ட் பண்ணுறதா ஏற்றுற போல இறக்க போல வருது, அது பெரிய ப்ராப்ளம் ஆகுதுன்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போ வந்து மாடல் கொண்டு மாற்றி வந்தாச்சு. இந்த மாடலில் வந்து மேலே இருந்து தான் போடுற போல இருக்கும். 23 அப்டேட் 9ஆம் மாதம் வந்த வண்டியிலேருந்து இந்த அல்லர் போல்ட்டை வந்து இப்போ தேவைன்னா ஒரு 2 இன்ச்சு ஏற்றலாம், 2 இன்ச்சு இறக்கலாம். ஒரு கிராப் வந்து உளுந்து கிராப் ஓடுதுன்னா உளுந்து வந்து உடச்சல் வருதுன்னா அல்லரை கீழே இறக்கலாம். உளுந்துல வந்து தூசி கோலம் அடிக்காமல் வருதுன்னா அல்லர் 2 இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். எல்லா கிராப்புக்குமே இதில் பொருந்துங்க. நம்ம அந்த அளவுக்கு ஏற்றுற அளவுக்கு இதில் 2 இன்ச்சு ஏற்றுற அளவுக்கு இறக்குற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பேரிங் பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அடுத்தது வந்து இந்த பெல்ட்டு பற்றி சில பெல்ட்டை பற்றி உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இது இருக்கு பாருங்க இந்த பெல்ட்டு. இந்த பெல்ட்டு வந்து தேயுதுன்னா, இந்த பெல்ட்டு லூஸ் ஆயிடுச்சுன்னா இந்த சக்கரை வீல் எதுக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அதனால தான் இந்த மேக்ஸிமம் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த லூஸ் பண்ணி கடப்பாறையை போட்டு தூக்கி இந்த பெல்ட்டை நீங்கள் டைட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பெல்ட்டு உங்களுக்கு டைட்னஸ் கரெக்டாகிடுங்க. சரி, நான் எல்லாத்தையுமே எந்த ப்ராப்ளம் வந்தாலும் சரிங்க, எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுறோம். உங்களுக்காக நான் இருக்கேன். என்ன எல்லாருமே பார்த்துருப்பீங்க வீடியோவில். இது புதுசாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே எதாக இருந்தாலும் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். எந்த டைமில் ஃபீல்டு ஸ்டார்ட் ஆக போகுது, ஃபீல்டு ஸ்டார்ட் ஆகிற டைமில் எனக்கும் நிறையா என் வண்டியில் ஓடும், நிறைய என் வண்டியும் ஓடும், எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். நம்ம ஆள் வந்து பார்ப்பாங்க, எல்லாம் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.